Ninaithen Vandhai சீரியலை விட்டு இப்போ நடிகை ஜாஸ்மின் அவர்கள் திடீர்னு விலகுனது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில அவங்க ஏன் விலகுனாங்க அப்படின்ற உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இப்போ முதன் முறையா இந்த சீரியலோட ஹீரோவான கணேஷ் வெங்கட்ராமன் அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கடந்த ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆன நினைத்தேன் வந்தாய் சீரியல் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல்ல குழந்தைங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் இருக்கனால பலதரப்பட்ட மக்களும் விரும்பி பார்த்துட்டு வராங்க. இதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பிலையும் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியல்ல சுடர் கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜாஸ்மின் அவர்கள் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. மேலும் அவங்க விலக என்ன காரணம் அப்படின்றத மாதிரி ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் கணேஷ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நினைத்தேன் வந்தாய் சீரியல் எனக்கு பல வருஷங்களுக்கு அப்புறம் கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த சீரியலோட கதையும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதனால சீரியல் ஸ்டார்டிங்லயே இவ்ளோ சூப்பரா போயிட்டு இருக்கு. இதுல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்த நடிகை ஜாஸ்மின் அவர்கள் சீரியலை விட்டு இப்போ விலகிட்டாங்க. அதுக்கு காரணம், சீரியல்னு வந்தா சில சமயம் சில சீன்ஸ சடனா சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ஆர்டிஸ்டா நம்ம எப்போதுமே ரெடியா தான் இருக்கணும். அது சில நேரம் நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கலாம், பிடிக்காத மாதிரியும் இருக்கலாம். ஆனா நம்ம நடிச்சுதான் ஆகணும். அதுவே ஒரு கட்டத்துல நமக்கு வெறுப்பா கூட மாறலாம். அப்படிதான் ஜாஸ்மின் அவர்களுக்கு சில விஷயம் நடந்துச்சு. அதனால அவங்க சீரியலை விட்டு போயிட்டாங்க. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அவங்க கேட்கல. இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, அதை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதே சமயத்துல சமூக வலைதளங்கள்ல சில தப்பான காரணங்கள்லாம் சொல்லப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது உண்மையும் இல்ல. ஜாஸ்மின் அடுத்து என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆகணும். நீங்க தொடர்ந்து நம்ம சீரியலுக்கு உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் கணேஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும், நினைத்தேன் வந்தாய் சீரியல்ல ஜாஸ்மின் அவர்களை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.